ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக கிரியை செய்கிற நம்முடைய ஆண்டவர். இந்த காலை வேளை ஏதோ ஒரு காரியத்தை பல நாட்களாக யோசித்து அதற்காக ஜெபித்து அது உபவாசித்து ஒருவேளை உபவாசித்து ஆண்டவர் இந்த காரியத்தை எனக்கு செய்து தாருங்க, அல்லது என் மகனுக்கு செய்யுங்க, மகளுக்கு செய்யுங்க, என் குடும்பத்துக்கு செய்யுங்க என்று சொல்லி ஒருவேளை ஒரு காரியத்தை நீங்க பல நாட்களாக நீங்கள் போராடி கொண்டு ஜெபித்து கொண்டிருப்பீங்க. நிச்சயமாய் ஆண்டவர் அந்த ஜெபத்திற்கு பதிலை உங்களை நிச்சயமாய் தரப்போகிறார். ஒரு அஞ்சு நிமிஷம் செய்தியை நீங்க கவனமாக கேளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எபேசியர் மூன்றாம் அதிகாரம் இருபது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்க. நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகி இருக்கிற அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களும் மகிமை உண்டாவதாக, ஆமென் என்று சொல்லி இந்த வார்த்தையை முடிக்கிறார் பவுல். நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாய் நம்மளை கிரியை செய்கிற தேவன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்க நினைக்கலாம், நான் எத்தனை எவ்வளவு காரியங்களுக்காக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், நினைக்கிறேன், நான் யோசிக்கிறேன், உபவாசிக்கிறேன், மன்றாடுகிறேன், எனக்கு காரியங்கள் எல்லாமே வாய்க்கலையே என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் இந்த காலை வேளை நீங்கள் கீழ்ப்படிந்தால் மாத்திரம் போதும் பாருங்க. நிச்சயமாய் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாய் அதிகமாய் உங்க வாழ்க்கையில, குடும்பத்துல, தனிப்பட்ட வாழ்க்கையில, பிள்ளைகள் வாழ்க்கையில நிச்சயமாய் ஆண்டவர் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆதியாகமம் பதினெண் பதினேழாவது அதிகாரம் ஒன்று வாசிக்கிறேன், கேளுங்க. ஆபிரகாம் தொண்ணூத்தி ஒன்பது வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து உத்தமனாயிரு. ஒரே ஒரு காரியம், நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், எனவே நீ எனக்கு முன்பாக நடந்து உத்தமனாயிரு. இன்றைக்கு உங்களை பார்த்து கேட்கிறாரு, நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக உங்க வாழ்க்கையில கர்த்தர் கிரியை செய்ய வேண்டுமானால் அவருக்கு முன்பாக நீங்களும் நானும் நடந்து உத்தமனாய் இருந்தால் நிச்சயமாக நான் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான அற்புதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆபிரகாம் அப்படியே ஆண்டு சமூகத்தில் உத்தமனாய் இருந்து நன்மைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டதை வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட திரளான ஐஸ்வர்யங்களையும் திரளான கனத்தையும் திரளான காரியங்களையும் ஆபிரகாமை போல நீங்கள் நான் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இன்றைக்கு இந்த காலை வேளை தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, உமக்கு முன்பாக நான் நடந்து உத்தமனாய் இருப்பேன். இந்த காரியத்தை நீ மாத்திரம் சொல்லுங்க. இந்த நாள் முழுவதும் சொல்லிட்டே போங்க. ஆண்டவரே, உமக்கு முன்பாக நான் நடந்து உத்தமனாய் இருப்பேன். இந்த காரியத்தை மாத்திரம் செய்துட்டு இருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளையும் கர்த்தர் அகற்றிட்டே இருப்பாரு. எல்லா பிரச்சனைகளும் மாறிக்கிட்டே இருக்கிறது நீங்க பார்ப்பீங்க. ஒரு பிரகாசமான ஒரு வாழ்வை கர்த்தர் தருவார். ஒரு வெளிச்சம் அவங்க வீட்டுக்குள்ள வரும், சமாதானம் வரும், சந்தோஷம் வரும். ஆண்டவர் இதுகாலம் இல்லாத ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் ஆண்டவர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் சந்ததிகளுக்கும் தலைமுறைகளுக்கும் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில இந்த குறுஞ்செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். என் வாழ்க்கையில நான் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலான நன்மைகள் கிடைக்கலையே என்று சொல்லி இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வார்த்தை ஆண்டவரே, ஆபிரகாமுக்கு சொன்னது போல ஆண்டவர் இந்த நாட்களில் நாங்களும் எங்களுக்கு நீ சொல்லியிருக்கிறீங்க, நாங்களும் உமக்கு முன்பாக நடந்து உத்தமமாக இருக்கும் பொழுது நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாக எங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வீங்க. அப்படியே இந்த நாட்களை ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவருக்கும் செய்யப்படுற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
நினைப்பதற்கும் நாம் ஜெபிப்பதற்கும் அதிகமாய் செய்திடுவார். களி கூறுவோம், களி கூறுவோம், கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் சொல்லி மகிழ்வோம். களி கூறுவோம், களி கூறுவோம், கவலைகள் மறந்து களி கூறுவோம்.